அன்பான வாடிக்கையாளர்களே, பெரம்பூர் TVK NAGAR bus stand மிக மிக அருகில் இந்த super apartment for sales. Street முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் 3 floors 6 apartment available. 2 apartment மட்டுமே உள்ளது. 1160 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 bedroom hall kitchen, lift, car parking வசதி, ரெடி டு ஆக்குபை. First ஃப்ளோரில் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் 1160 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூம் வீடு. வாடிக்கையாளர்களே, விலை 1,10,00,000 ரூபாய். பிரைஸ் 1 crore 10 lakhs. வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, லிஃப்ட்டு அருகிலேயே இந்த போர்ஷன். ரைட்டில் ஒரு வீடு செப்பரேட்டாக, லெஃப்டில் ஒரு வீடு. லிஃப்ட்டு சென்டராக உள்ளது. வீட்டிற்குள் பார்க்கலாம். Teak wood door. வாடிக்கையாளர்களே, ஹால் நல்ல அருமையான சைஸ் ஹால். ஹாலில் பால்கனி வாடிக்கையாளர்களே சூப்பராக இருக்கின்றது. அருகில் உள்ள பில்டிங் மற்றும் பால்கனி நல்ல பெரிதாக உள்ளது. பின்புறம் வேக்கன் லேண்டு தான் ஃபுல்லாக நல்ல அருமையாக இருக்கின்றது. நல்ல பெரிய பால்கனி. ஹாலை பாருங்கள். ஹால், கிச்சன், நல்ல கிச்சன், நல்ல அகலமாக ஃப்ரீ, நல்ல அருமையாக இருக்கின்றது. கிச்சன் நல்ல அகலமான மற்றும் நீளமான கிச்சன்.
First bedroom, இந்த ஃப்ளாட்டில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம். விண்டோ, பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். இங்கு காமன் பாத்ரூம். வாடிக்கையாளர் ரெஸ்ட் ரூமை பாருங்கள். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் காஸ்ட்லி ஃபிட்டிங் போடப்பட்டுள்ளது. டைல்ஸ் எல்லாம் மிக சூப்பரான டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. செகண்ட் ரூம், இந்த ஃப்ளாட்டின் உள்ள செகண்ட் பெட்ரூம். நல்ல அருமையான மாட் போடப்பட்டுள்ளது, நல்ல குவாலிட்டியாக. மூன்றாவது பெட்ரூம், இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இதுக்கு balcony attach bathroom. இது வாஷ் பேஷனுக்காக வைத்திருக்கார்கள். இதுவும் பாத்ரூம் நல்ல, இங்கேயும் நல்ல கலர், நல்ல டைல்ஸ் எல்லாம் நல்லா சூஸ் பண்ணியிருக்கார்கள். எல்லாம் காஸ்ட்லி ஃபிட்டிங்ஸ். வாடிக்கையாளர், இந்த வீட்டின் முழு விவரம் 1160 square feet, 3 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் உள்ளது மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் உள்ளது. இந்த ஃப்ளாட் தேர்ட் ஃப்ளோர். மொத்தம் 6 வீடு, அதில் 4 வீடு புக்காகிவிட்டது. இரண்டே இரண்டு வீடுகள் மட்டுமே. கார் பார்க்கிங், லிஃப்ட் வசதி உள்ளது. East facing.
விலை ஆல் இன்க்ளூசிவ் 1,10,00,000 ரூபாய். ஆல் 1,10,00,000 ரூபாய். மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக அருமையாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.